வணக்கம் அன்பு உள்ளங்களே. இன்றைய கவியொலியில் தளர்நிலை ஓரமாய் வைத்து தமிழ் உணர்வினை தாரமாய் கொண்டு மண்ணின் மனம் மாறாத மன நிறை வார்த்தைகள் மறந்து போகாமல் மனதில் நிறுத்தி கவிதைகளை புனைந்து நாள்தோறும் எமக்கு கவி விருந்தளிக்கும் கவிஞர் புலத்துதான் அவர்களின் சிந்தனையில் இரண்டு கவிதைகள். என் உயிர் தமிழே, ஓரமாக போனது ஒற்றுமை. என்னுயிர் தமிழே, என்னுயிர் தமிழே, என்னுயிர் தமிழ் அன்னைக்கு நிகர் நிகரென்றிட நினைவில்லை வேறேதும். என்னுயிர் தமிழ் அன்னைக்கு நிகர் நிகரென்றிட நினைவில்லை வேறேதும். வேறேதும் மனதிலே வீற்றிருக்க முடியாது முடியாது முக்கனியாய் சுவையாக எதனால். வேறேதும் மனதிலே வீற்றிருக்க முடியாது முடியாது முக்கனியாய் சுவையாக எதனால். எதனாலும் எப்போதும் எவராலும் அழியாது அழியாது விதையாக்கி உலகெங்கும் வளர்ப்பு. எதனாலும் எப்போதும் எவராலும் அழியாது அழியாது விதையாக்கி உலகெங்கும் வளர்ப்பு. வளர்ப்போம் வருங்கால இளையோரிடம் சேர்ப்போம் சேர்ப்போம் செம்மொழியாய் சிகரமாய் உயர்வுறவே. வளர்ப்போம் வருங்கால இளையவருடன் சேர்ப்போம் சேர்ப்போம் செம்மொழியாய் சிகரமாய் உயர்வுறவே. உயர்வுறவே உழைத்திடுவோம் ஊற்றான உன்னதத்தை உன்னதத்தை காத்திடவே உந்துவிசை நாமாவோம். உயர்வுறவே உழைத்திடுவோம் ஊற்றான உன்னதத்தை உன்னதத்தை காத்திடவே உந்துவிசை நாமாவோம். நாமாவோம் என்றென்றும் நானிலத்தார் போற்றிடவே போற்றிடவே உயர்வுறும் என்னுயிர் தமிழ். நாமாவோம் என்றென்றும் நானிலத்தார் போற்றிடவே போற்றிடவே உயர்வுறும் என்னுயிர் தமிழ். நன்றி.
இரண்டாவது கவிதை. இருபத்தெட்டு வருடங்களுக்கு முன்னால் தாயகத்தில் சமூக மேம்பாட்டு நிகழ்வு ஒன்றில் கவிஞர் புலத்தூரான் அவர்களால் ஆற்றுகை செய்யப்பட்டது இக்கவிதை. ஓரமாக போனது ஒற்றுமை, ஓரமாக போனது ஒற்றுமை. யாரோடு பேச, எதை என்று சொல்ல, ஊருக்கா உறவுக்கா ஒன்றா இரண்டா எதை சொல்ல? யாரோடு பேச, எதை என்று சொல்ல, ஊருக்கா உறவுக்கா ஒன்றா இரண்டா எதை சொல்ல? யார் யாரோ எதையோ எத்தனையோ அத்தனையும் செத்தவையாய் மறந்தவையாய். யார் யாரோ எதை எதையோ எத்தனையோ அத்தனையும் செத்தவையாய் மறந்தவையாய். பற்றைகளாய் புற்களாய் பாவனையை அற்றிருந்த வெட்டவழி நிலங்கள் எல்லாம் கட்டிடங்களாகி காண அழகாய்த்தான். பற்றைகளாய் புற்களாய் பாவனையை அற்றிருந்த வெட்டவெளி நிலங்கள் எல்லாம் கட்டிடங்களாகி காண அழகாகத்தான். நிற்க நிழலில்லை, நின்று கேட்க நேரமில்லை, முற்றம் போனாலும் முழுமனதாய் வரவேற்பாரற்றதாய் அவஸ்தையாயே. நிற்க நிழலில்லை, நின்று கேட்க நேரமில்லை, முற்றம் போனாலும் முழுமனதாய் வரவேற்பாரற்றதாய் அவஸ்தையாயே. உற்றார் உறவுகள் ஒன்றாக பற்றும் பாசமுமாய் பலருக்கும் துணையாக ஒற்றுமையாய் இருந்ததெல்லாம் ஓரமாகி தூரமாக ஆனதாயி. உற்றார் உறவுகள் ஒன்றாக பற்றும் பாசமுமாய் பலருக்கும் துணையாக ஒற்றுமையாய் இருந்ததெல்லாம் ஓரமாகி தூரமாக ஆனதாயி. இற்றவரை எமக்குள்ளே இருந்த நல்ல பண்புகள் அற்றதாயாகிடுமோ கவலையாயே. இற்றவரை எமக்குள்ளே இருந்த நல்ல பண்புகள் அற்றதாயாகிடுமோ கவலையாயே. கற்பனை கசப்பதாய் காண்பவை வேதனையாய் அத்தனை நல்லவையும் அழிவுற்றும் செயலுற்றும் போவதாயே. கற்பனை கசப்பதாய் காண்பவை வேதனையாய் அத்தனை நல்லவையும் அழிவுற்றும் செயலுற்றும் போவதாயே. நன்றி. தொடர்ந்து என் யூடியூப் தளத்திற்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி கவிஞர் புலத்தூரான் அவர்கள். மீண்டும் ஒரு கவியொலியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.